நண்பர்களே, காலம் கருதி நான் பேசுறத வந்து சுருக்கமாக நான் பேச விரும்புகிறேன். எப்படி இன்னைக்கு நாளைக்கு இருக்கிறத பற்றி பேசுறது. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, PUCL உடைய செகண்ட் வெர்ஷனுக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய எஸ்விஆர் மனோ, நாங்கள் மனோன்னு கூப்பிடுவோம். மனோ இந்த கூட்டத்தில் வந்திருக்கார். ரொம்ப நன்றி மனோ, நீங்கள் வந்தது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது தொண்ணூறில் அவர் வீட்டில் தான் பாலகோபால் கூட இருந்தார், ஞாபகம் இருக்கும். நாங்கள் மூணு பேர் சேர்ந்தோம் PUCL ரிவைவ் பண்ணோம் தமிழ்நாட்டிலன்ட்டு. அது PUCL பண்ணணுமா தனியாக பண்ணணுமான்னு ஒரு சர்ச்சை. அப்போ நான், மனோ, ஆசி ஃபெர்னாண்டஸ் நீங்கள் மறைஞ்சு போயிட்டாரு. நாங்கள் மூணு பேரும் தான் இருந்து மனோட வீட்டில் தான் பாலகோபாலோட பேசினோம். பாலகோபாலோட பேசும்போது நிறைய பேசினோம். அப்போ அவர் ரெண்டு முக்கியமான கருத்து சொன்னார். சொன்னார், புதுசாக மனித உரிமை இயக்கங்கள் ஆரம்பிக்கிற காலெல்லாம் போயிடுச்சு, அந்த வரலாறு முடிஞ்சிருச்சு. இருக்கிற அமைப்பு நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணி நீங்கள் படுத்துங்க, PUCL நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணி நீங்கள் படுத்துறது ரொம்ப அவசியம். மூணு பேரும் நீங்கள் சேர்ந்து ஒன்றாக இருந்து PUCL வளர்க்கறதுக்கு நீங்கள் வழி பாருங்க, அதுதான் முக்கியம் அப்படின்னு அவர் சொன்னார். ரெண்டாவது அவர் சொன்னது ரொம்ப குறிப்பாக இருந்துச்சு. அவர் என்ன சொன்னா, மனித உரிமை இயக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்னன்னா, கொஞ்சம் பண்ணி நிறைய பேசுறாங்க. அவர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா, you do one and you talk ten. இதுதான் மனித உரிமை இயக்கத்துடைய பெரிய பிரச்சனை. மனித உரிமை இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்டுடைய பெரிய பிரச்சனை, பண்ணதுக்கு முன்னாடி பேச ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செய்து நீங்க PUCL வளர்க்கணும்னா நீங்க பேசாதீங்க, உங்களுடைய செயல்பாடுகள் பேசணும் அப்படின்னு ஒரு அறிவுரை சொன்னாரு. அது மனோ இங்க வந்திருக்காரு, தற்செயலாக நான் இங்க இருக்கிறதுனால அவர் பேசும்போது ஒரு டைம் மெஷின்ல போன மாதிரி இருந்துச்சு அவர் பேசினது. ஸோ அது எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருக்கீங்க. இது தமிழ்நாட்டில் கூடிய ஒரு பெரிய சிக்கல், கொஞ்சம் பண்ணி நிறைய பேசுறது, இல்லை நிறைய பேசி கொஞ்சம் பேசுறது. I prefer நிறைய பேசிட்டு கொஞ்சமாக பேசுறது தான் பெட்டர். ஏன்னா நம்ம செயல்பாடுகள் பேசட்டும், நாம் பேச வேண்டாம். இது அன்னைக்கு பாலமுரு பாலகோபால் மனோட இருக்கும்போது பேசும்போது அது பேசினார். இன்றைக்கு பாலகோபால் இல்லை, ஆசி பெர்னாண்டஸ் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். ஸோ நீங்கள் இங்கே பேசும்போது அந்த டைம் மிஷினில் போய் உட்காந்த மாதிரி இருந்துச்சு. மனோ ரொம்ப நன்றி. நிறைய கேப்ஸ் இருந்துச்சு. அந்த போலீஸ் யூனியனுக்கு ஆரம்பித்த அந்த விஷயங்கள் நாங்களும் அப்போ அந்த நேரத்தில் இருந்தோம். இப்போ சொன்னப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு பல பல விஷயங்கள். ஆகையால் மனோக்கிட்ட குறிஞ்சி சொல்வது போல தயவுசெய்து உங்களுடைய ஃபோனில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரே பிரிட்ஜு, வரலாற்று பிரிட்ஜு ஒரு ஒருத்தர் தான். அந்த காலகட்டத்துக்கும் இந்த காலத்துக்கும் உள்ள ஒரு முக்கியமான ஒரு பிரிட்ஜு. ஸோ அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். நன்றி மனோ, நீங்கள் வந்தது ரொம்ப இது ஃபேண்டாஸ்டிக். ஆக்சுவலாக நீங்கள் PUCL இன்னைக்கு உயிரோடு இருக்கின்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் மனோ.
நண்பர்களே, நிறைய பேசுறதுக்கு இருக்கு, பேசலான்னு இருந்தேன். இப்போ டைம் கருதி சுருக்கமாக சொல்றேன். இந்த கூட்டம் ரொம்ப வரலாற்று மிக்க ஒரு நேரத்தில் நடக்குது. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை PUCL ஸ்டேட் கான்ஃபரன்ஸ் நடத்தணுன்றது அது நம்ம நிய நியம். நேஷனல் கான்ஃபரன்ஸ் நடக்கும் போது அதுக்கு முன்னாடி ஸ்டேட் கான்ஃபரன்ஸ் நடக்கணுன்றதெல்லாம் நியம். ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த கூட்டம் ஏன் முக்கியன்றதுக்கு காரணம் கடந்த ஒரு வாரத்தில் நடந்த சில சம்பவங்கள். கடந்த ஒரு வாரத்தில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் நமக்கு முன்னாடி ஒரு பெரிய பெரிய சேலஞ்சை உருவாக்கி இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி கான்ஸ்டிடியூஷனே மாத்திடுவாங்க பிஜேபி காரங்க, ரைட் விங் காரங்கன்னு நிறைய பேர் பேசணும். அதை ஒட்டி தான் தேசிய அளவில் பிரச்சாரம் நடந்துச்சு. அதை ஒட்டி தான் நிறைய பேர் வந்து மோடிக்கு மெஜாரிட்டி கொடுக்கலன்ற பத்திலாம் நிறைய எழுதியிருக்காங்க. அது கான்ஸ்டிடியூஷன் மேல டைரக்டா அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் போக்கா இருந்துச்சு. இந்த கடந்த ஒரு வாரத்துல உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று முக்கியமான தீர்ப்புகள்ல இருந்து நான் எனக்கு தனிப்பட்ட முறையில நமக்கு அனைவருக்கும் ஒருமித்த வகையில அச்சம் உருவாக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்திருக்கு. முதல்ல இருக்கக்கூடியது ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த ஆர்டிகல் தேர்ட்டி நைன் பின்னு காமன் ரிசோர்சஸ், மக்களுடைய வளங்கள்னா என்ன அப்படின்ற விஷயத்தை பத்தி ஒரு ஒன்பது ஜட்ஜ் அடங்கிய ஒரு பெஞ்ச் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. Directive principles of state policy, நம்ம ஸ்டேட் அரசு கொள்கைகளுடைய கோட்பாடுகள் ஒரு தனி பிரிவு இருக்கு. அந்த பிரிவுல வந்து எப்படி நம்மளுடைய எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருக்கணும்னு அந்த காலகட்டத்தில் வந்து article thirty nine B C அப்படின்ற ஒரு பிரிவில் சொல்லியிருக்காங்க. வக்கீல் இல்லாதவர்கள் தெரியும் உங்களுக்கு, இந்த நம்பர்லாம் சொன்னா போர் அடிச்சிடும், எனக்கும் போர் அடிக்கும். பட் இது இது மாத்திரம் நான் சொல்றேன், பின்னாடி போய் பாருங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அரசுடைய கொள்கைகள் எப்படி இருக்கணும்னா ஒரே நபர் இல்ல ஒரே நபர் கூடிய ஒரு அமைப்போடு சேர்ந்து எல்லா வளங்களும் அவங்க கையில பற்ற கைப்பற்றக்கூடிய அளவுல இருக்கக்கூடாது. வளங்கள் பொதுவாக மக்களிடம் இருக்கணும், மக்களிடம் வித்தியாசங்கள் இல்லாத ஒரு முன்னேற்றம் இருக்கணும், இன்இக்வாலிட்டி இல்லாத ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும் தான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனை இயற்றிய கான்ஸ்டிடியூஷன் தலைவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல எழுதினாங்க. இன்னும் கூடிய பத்து நாள்ல நம்ம கான்ஸ்டிடியூஷன் டேயை கொண்டாட போறோம், நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு. இது மக்கள் மனசுல வச்சுக்க வேண்டியது ரொம்ப. ஏன்னா பிஜேபி வந்து கான்ஸ்டிடியூஷனை மாத்தணும்னு பொலிட்டிக்கல் பேசிஸ்ல போனாங்க. இன்னைக்கு தாக்குதல் கோர்ட்டுக்குள்ளேயே வந்திருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தாக்குதல் இந்த ஆர்டிகல் தேர்ட்டி நைன் பில உச்ச நீதிமன்றத்துல ஏழு ஜட்ஜ்கள் சேர்ந்து காமன் ரிசோர்சஸ் வந்து பிரைவேட் ரிசோர்ஸ் என்ன கேள்வி போச்சுன்னா, தனி தனியார்களிடம் இருக்கக்கூடிய வளங்களும் பொது நலம் பொது வளம் என்று கருதலாமா அப்படின்ற ஒரு கருத்து இருந்துச்சு. உச்ச நீதிமன்றத்துல கிருஷ்ணய்யர் ஆரம்பிச்சு பின்னாடி சின்னப்ப ரெட்டி பல பேர் எழுதக்கூடியது வந்து தனியார்கிட்ட இருக்கக்கூடிய வளங்களும் பொது வளங்கள் தான். அந்த பொது வளங்களை மக்கள் நலனுக்காக வேற்றுமதி இல்லாம இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுக்காக அரசு கையாளலாம் அப்படின்ற அந்த ஒரு கொள்கையை இந்த ஏழு ஜட்ஜ் அடங்கிய மெஜாரிட்டி பெஞ்ச் மாத்திருச்சு.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, of course private property is also government property, ஆனா எல்லா பிரைவேட் ப்ராப்பர்ட்டியும் நீங்க தனியா சொல்ல முடியாது. அதுக்குன்னு சொல்லி ஒரு அஞ்சு கோட்பாடுகள் குறிச்சிருக்காங்க இப்போ உச்ச நீதிமன்றத்தில். ஆகையால இப்போ என்ன ஆக போகுதுன்னா, தனியார்கிட்ட இப்போ பாருங்க, இன்னைக்கு இந்தியாவை ரெண்டு கம்பெனினால கண்ட்ரோல் ஆகுது. ரெண்டு கம்பெனியில ரெண்டு குடும்பங்கள்னால இன்னைக்கு கண்ட்ரோல் ஆகுது, அதானி அம்பானி. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய வளங்கள் கான்சென்ட்ரேட்டட் வளங்களா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்கு. உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, அதெல்லாம் அப்படி இல்லைங்க, அவங்ககிட்ட கான்சென்ட்ரேஷன் சொல்ல முடியாது. அது எது கான்சென்ட்ரேட் ஆயிருக்கு, எது எடுத்துக்கலாம் எடுத்துக்கூடாதுன்றது வந்து சட்ட ரீதியா நீங்க பேசக்கூடாது, அது வந்து அரசியல் ரீதியாக தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு இது சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓவராலா அந்த காலகட்டத்தில் கிருஷ்ணய்யரும் சின்னப்ப ரெட்டியோடைய கொள்கை வந்து ஒரு அரசியல் கொள்கையா இருந்துச்சு. அந்த அரசியல் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அது சரியா இருக்கும். ஆனா அது வந்து ஒரு நக்ஸ் ஒரு கம்யூனிஸ்ட் சோசியலிஸ்ட் ஒரு விஷன்ல இருந்துச்சு. ஆனா இன்றைய தேதியில தாராளமயமாக்குதலோட பின்னணி பின்னணியில தனியார் மயமாக்குதலோட பின்னணி உச்சக்கட்டம் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கொண்டு வந்தாங்க குளோபலைசேஷன், பிரைவேடைசேஷன் அப்படின்ற லிபரலைசேஷனை. முப்பது வருஷத்துக்கு அப்புறமா அது மாறிடுச்சு. அது அது எங்கேயோ வேற எங்கேயோ போயிடுச்சு. இன்னைக்கு வந்து குரோனிக் கேபிட்டலிசம்னு பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து கம்ப்ளீட் கான்சன்ட்ரேஷன் பேசிட்டு இருக்கிற காலகட்டத்தில் லிபரலைசேஷன்றதெல்லாம் மாறி இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் வந்து மல்டிநேஷனல் இண்டஸ்ட்ரீஸ் மாறிக்கூடிய பின்னணியில அரசாங்கம் என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு நீ உச்ச நீதிமன்றம் ஏழு ஜட்ஜ்கள் அடங்கிய மெஜாரிட்டி. இது எப்போ அடுத்த ஒரு பெஞ்ச் வந்து பதிமூணு பதினோரு பேர்ல பதிமூணு பேர் ஒன்னா சேர்ந்து இல்ல இல்ல கிருஷ்ணய்யருடைய கண்ணோட்டம் தான் கரெக்ட்னு எப்ப சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஆனா ரொம்ப பெரிய பெரிய தாக்குதல் இருக்குது தமிழ்நாடுக்கு இன்றைய தேதியில பயங்கரமாக பாதிக்கக்கூடிய தாக்குதல்கள் இருக்கு. ஒரே நிமிஷத்துல நான் திரும்பி வரேன். இது ஒரு தீர்ப்பு சென்ற வாரம் கொடுத்துருந்தாங்க. டைம் கருதி என்னால ரொம்ப பேச முடியல. ரெண்டாவது ஒரு தீர்ப்பு என்ன கொடுத்தாங்கன்னா, இந்த மாதர்சா அப்படி உத்தரப்பிரதேசத்துல மாதர்சா பள்ளிகள் பத்தி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த மாதர்சா பள்ளிகள் தீர்ப்புல வந்து மதரசா மதரசா வந்து மேற்கோள்கள் பார்க்க பார்ப்பதற்கு ஒரு போர்டு செட்டப் பண்ணலாமா கூடாதான்ற ஒரு கேள்வி. ஒரு ரெண்டாயிரத்தி நாலுல வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அலகாபாத் ஹைகோர்ட் இந்த வருஷம் மார்ச் மாசத்துல அது வந்து தள்ளுபடி பண்ணிட்டு அது செக்குலரிசமை பாதிக்கும் அப்படின்ற ஒரு கொள்கையில போட்டாங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் தீர்ப்பு வந்து விலகிட்டு ஓரளவுக்கு சில பாகங்கள் கரெக்ட் அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. ஆனா அதுக்கு அடுத்தது ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, அதுதான் பெரிய சிக்கல் உருவாக்கி இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இந்தியால பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அடித்தளமா இருக்கக்கூடிய சில சில வகையறை இருக்கு கான்ஸ்டிடியூஷன்ல, அதை மாற்றக்கூடாதுன்ற கேசவானந்த பாரதி கேஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வந்திருக்கக்கூடிய கேஸை எப்போதும் அதே காரணத்தை கொண்டு நீ வந்து சட்டத்தை பார்க்கக்கூடாது, காலெல்லாம் மாறிடுச்சு, பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டர் வந்து எப்போதும் பொருந்தாது, அது எப்பப்போ பொருந்து எப்போ பொருந்தாதுன்ற நிலைமை அப்பப்போ வரலாற்று பார்வையில பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு வாசகம் கொடுத்துருக்காங்க. போன வாரம் மூணு நாள் நாலு நாளுக்கு முன்னாடி நம்மை போன்ற மனித உரிமை அமைப்புகள் இருக்கக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் உஷாரானோம். இதை இதை பத்தி நிறைய பேசணும், PUCL பேசுவோம், நாங்கள் கட்டுரைகள் கொண்டு வருவோம், நீங்க எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போக வேண்டியது இருக்கு. நான் வெறும் உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி இன்னொரு கேஸ் இருக்கு உச்ச நீதிமன்றத்துல, பத்து நாளுக்கு முன்னாடி வந்துச்சு, நல்ல வேலையை அதை எடுக்க முடியல, அப்படி விட்டாங்க, ஆனால் திருப்பி வந்துடும். அடுத்த ஜட்ஜி எப்படி இருக்க போறாங்கன்னு தெரியல. நம்ம சட்டத்துக்கு அடித்தளமா இருக்கக்கூடியது செக்குலரிசம், சோசியலிசம். செக்குலரிசமும் சோசியலிசமும் இருக்கக்கூடாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இந்திரா காந்தி நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்தாங்க. இதை நீக்கணும்னு சுப்பிரமணிய சுவாமி வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு போட்டிருக்காரு. அது இப்பதான் வந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா இப்போ திருப்பி வந்துச்சு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி. டைம் இல்லைன்னு ஒதுக்கி போட்டாங்க. நவம்பர் மாதம் கடைசியில் வரப்போகுது. இப்போ இந்த ரெண்டு ஜட்மெண்ட்டுக்கு பின்னணியில இப்போ அந்த அந்த விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் செக்குலரிசம் தேவையில்லை, சோசியலிசம் தேவையில்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கிடுச்சு. நண்பர்களே, நான் இதை பத்தி சொல்ல என்ன இதனுடைய விளைவுகள் என்ன இருக்க போகுதுன்னு நான் சொல்ல தேவையில்லைன்னு இந்த இந்த அரங்கத்தை உங்க எல்லாருக்கும் தெரியும். செக்குலரிசமே இல்லை அப்படின்னா நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல என்ன ஆகும்னு நம்ம நான் சொல்ல தேவையில்லை. இந்த வெளி மக்கள்கிட்ட போய் சொல்ல வேண்டிய கடமை நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கு ஒன்று சொல்லணும்னு விரும்புறேன். கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில கான்ஸ்டிடியூஷனை எழுதும் போது இருக்கக்கூடிய பெரிய விவாதங்கள் இருக்கு, எல்லாமே இன்டர்நெட்ல இருக்கு. தயவு செய்து போய் பாருங்க. யங்ஸ்டர்ஸ் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க, ரொம்ப யங்ஸ்டர்ஸ் வந்திருக்கீங்க. யங்ஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் தயவு செய்து போய் படிங்க. படிக்கிற விஷயம் போயிடுச்சு, ஆனாலும் படிங்க, முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு படிக்க உங்களோட படிக்க வைக்கணும்னா PUCL நாங்கள் கிளாஸ் நடத்துறோம். ஏன்னா செக்குலரிசம் பத்தியும் சோசியலிசம் பத்தியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதுல கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளில பேசும்போது அம்பேத்கர் சொல்றாரு, இந்த ஃபுல் கான்ஸ்டிடியூஷன் அடித்தளமே இருக்கிறது செக்குலரிசம். செக்குலரிசம் வந்து நான் கோர்ட்ல வந்து இந்த இது நம்ம ஷர்ட்ல எல்லாம் போடுறாங்க பாத்தீங்கன்னா, பீட்டர் லண்டன் அந்த மாதிரி அதெல்லாம் போட தேவையில்லை. You don't need to wear it like a cuff, because the life of the constitution is secularism. By putting secularism you don't become secular discussion நடந்திருக்கு நம்ம கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு அடித்தளமே செக்குலரிசம். செக்குலரிசம் செக்குலரிசம் சொன்னதுனால செக்குலரிசம் ஆகாது. உயிர் நாடிய செக்குலரிசம் இருக்கும்போது அது அந்த கான்ஸ்டிடியூஷன் கான்ஸ்டிடியூஷன் இருக்கிறதே செக்குலரிசம் தான் அப்படின்னு சொல்லப்பட்டது.
இதை தான் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய காரணத்தை விட்டுடுங்க. நாம் இன்னைக்கு வெளியில போய் இறங்கி மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகும்போது என்ன சொல்லணும்னா, இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க கொண்டு வர்றது முக்கியம் இல்ல. கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி எழுத கான்ஸ்டிடியூஷன் எழுதும் போது என்ன எழுதுனாங்க அதை நம்ம பார்க்கணும். நண்பர்களே, இது எத்தனை பேருக்கு பிடிக்குதுன்னு தெரியல, நான் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த தமிழ் வந்து எனக்கு முன்னாடி இந்த பேசின ஆட்கள் மாதிரி என் தமிழ் இல்லை, உங்களுக்கு போர் போர் அடிச்சுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ PUCL சார்பு பொதுச் செயலாளர் இந்த முறையில் சொன்னேன், எங்களை பொறுத்த வரைக்கும் இது பெரிய பெரிய டேஞ்சராக இருக்கக்கூடியது. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் வெறும் போலீஸ் அத்துமீறல், பிரிசன் அத்துமீறல்களை எ- எழு- எதிர்ப்பது மட்டுமல்ல நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால். நிறைய பேர் ஃபேக்ட் ஃபைண்டிங் பத்தி பேசுனீங்க. எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக அந்த குறிஞ்சி திருப்பி திருப்பி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, சுரேஷ் இது பண்ணாது பண்ணாதுன்னு. இது சுரேஷ் பண்ணல, அது PUCL பண்ணோம். அது நம்மளுடைய கலாச்சாரம். நீங்க சொன்னீங்க பியூசிஎலோட கலாச்சாரம் ஆட்கள் அடிப்படையில் இல்லை, it's based on all of us. P U C L பேர்ல தான் எல்லாமே போகுது. நம்ம வந்து நினைவூட்டுறேன், என்ன சரி யங்ஸ்டர்ஸ் தான் வந்திருக்கீங்க. ஏன்னா இந்த இந்த ஈகோ ஃபைட்லாம் போயிட்டா தான் நிறைய டைம் உடஞ்சி போயிடுது ஒரு ஒரு அமைப்பும். We do it together. இன்னைக்கு இருக்கக்கூடிய தளத்துல மனோ ரொம்ப சிறப்பாக சொன்னார், குறிஞ்சி அதே சேர்த்து போனாரு. விழிப்புணர்வை நம்ம எப்படி எடுத்துட்டு போக போறோம்? PUCL ஃபேக்ட் ஃபைண்டிங் பண்ணணும், பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. PUCL வெவ்வேறு தளத்துல போலீஸ் அட்ராசிட்டி, பிரிசன் அட்ராசிட்டி எதிர்க்கணும், அது நாம் நம்மளுடைய அடி அடி தளமா இருக்கக்கூடிய நம்மளுடைய கடமைகள். ஆனால் பியூசிஎலுடைய உயிர் நாடி அது மட்டும் அல்ல. நம்மளுடைய உயிர் நாடி மக்களிடம் எப்படி விழிப்புணர்வோடு நம்ம எடுத்து செல்வது, மக்களிடம் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்களை ஒரு புதிய வடிவத்தில் எப்படி அவங்களுக்கு முன்னாடி எடுத்து வைப்ப- வைப்பது. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதே நம்ம இன்னைக்கு பேசணும்னா கண்டிப்பா இங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸ் ஓடி போயிடுவாங்க. இன்னைக்கு இங்க நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. யங்ஸ்டர்ஸ்னா இருக்கு இருக்குன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஸ்கோர்ஸ்ல நம்ம பேசினாதான் அவங்களுக்கு எடுத்துட்டு போக முடியும். நம்ம பேசுறக்கூடிய பொருளை நான் வந்து டைல்யூட் பண்ண சொல்ல வரல, எப்படி சொல்ல போறோன்ற இடத்து இருக்கு. அதனால இன்னைக்கு விழிப்புணர்வு எடுத்துக்கக்கூடிய செயல்பாடுகள் இருக்கு. இந்த பின்னணியில தமிழ்நாடுக்கு முன்னாடி என்ன முக்கியமான சவால்கள், அதான் அந்த ரெண்டு நாள் அமைப்புடைய இது. நான் வேற மாதிரி பேசுறேன்னு ஆரம்பிச்சேன். அகைன் நேரம் கருதி சுருக்கமா ஒரு அஞ்சு விஷயங்கள் மாத்திரம் நான் கருதுறேன். நான் எப்படி உங்களுக்கு இந்த ஆர்டிகல் தேர்ட்டி நைன் பி உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு பின்னணியில அஹ், ஏன் நமக்கு முன்னாடி பெரிய சவால்னு சொன்னேன், அந்த சவாலை தமிழ்நாடை வந்து ஒரு எக்ஸாம்பிளை வைத்துக்கொண்டு உதாரணமா வைத்துக்கொண்டு பார்ப்போம். சமீபத்துல சாம்சங் எம்ப்ளாயிஸோட ஸ்ட்ரைக் நடந்துச்சு. இந்த ஸ்ட்ரைக்குக்கு எத்தனை பொது அஹ், அமைப்புகள் போய் சப்போர்ட் பண்ணாங்க? அது ஒரு பக்கம் சிக்கலான ஒரு கேள்வி, கேட்டுதான் ஆகணும். இன்னொரு கேள்வி, இன்னைக்கு ஒரு யங்ஸ்டர் இங்க இருக்காரு, அவர் சொல்லிட்டு இருந்தாரு, சார் ஒண்ணு பண்ணணும் சார், நிறைய யங்ஸ்டர்ஸ் யோசிக்கிறாங்க, பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதனை பண்றாங்க, நீ இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு எப்படி நீ ஸ்ட்ரைக் பண்ணலாம், உனக்கு அந்த உரிமை கிடையாதுன்னு தான் யோசிக்கிறாங்க, யங்ஸ்டர்ஸ் மத்தியிலே இந்த யோசனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நண்பர்களே, இந்த யோசனையை தான் கடந்த பத்து ஆண்டு காலமாக இந்த பிஜேபி ஆட்சி அவனுடைய கோதி மீடியா மூலமாக நமக்குள்ள திணிக்கப்பட்டிருக்கு. அரசாங்கம் பண்ணா நல்லது, அரசாங்கத்தை எதிர்த்து போனால் நீங்க வந்து ஒரு தேச துரோகி அப்படின்ற எண்ணத்தை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா பரவி இருக்கு. இன்னைக்கு ஸ்கூல்ஸ், காலேஜஸ் பல இடங்கள்ல வந்து இன்னைக்கு அவங்க என்ன புகுத்துருக்காங்கன்னா, அரசாங்கம் நமக்கு நல்லதுதான் பண்றாங்க, நீங்க எதிர்த்து பண்ணா நீங்க வந்து தேசத்துக்கு ஒரு துரோகம் பண்ற மாதிரி மட்டுமல்ல, தேச விரோத செயல்கள் செய்றீங்க. இதோட ஒட்டி புதுசா வந்திருக்கக்கூடிய பாரதிய நியாய சம்ஹிதால ஒரு ஒரு புதிய ஒரு ஒரு செக்ஷன் உருவாக்கியிருக்காங்க. தேசத்துடைய பொருளாதார பொருளாதார வளர்ச்சிக்கு எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு எந்த ஒரு செயலும் பயங்கரவாத செயலாகும் அப்படின்னு செக்ஷன் நூத்தி பதிமூணுல சொல்லியிருக்காங்க. முன்னாடி டடால இருந்துச்சு, அது போய் போட்டால இருந்துச்சு, அது போய் யூஏபில இருந்துச்சு. இதெல்லாம் ஸ்பெஷல் சட்டங்கள். இன்னைக்கு இந்த நாட்டுடைய பொது சட்டங்கள்ல இன்றைக்கு செக்ஷன் நூத்தி பதிமூணுல பொருளாதாரத்தை எதிர்க்கக்கூடிய எந்த வகையிலும் நீங்க செயல்பாடுகள் பண்ணி பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு சாதாரண குற்றம் அல்ல, பயங்கரவாத குற்றம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பின்னணியில தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவால் இருக்கு. நான் ஆங்கிலத்துல சொல்றதுன்னா, we have மனோ கூட முன்னாடி இப்போ சொல்லிட்டு இருந்தா உட்காரும் போது, அமித்ஷா வந்து இன்னைக்கு லேட்டஸ்டா எஸ்பி ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன் என்னன்னா, நீங்க போய் எல்லாரும் பிடிங்க அர்பன் நக்சல்ஸ், நீங்க எல்லாம் இருப்பாங்க, யாரோ ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க இன்டெலிஜென்ஸ்ல இருந்து, தயவு செய்து நீங்க இருந்தீங்கன்னா தயவு செய்து கரெக்டா எழுதுங்க. இங்க வந்தது சிக்கல் இல்லை, நான் எழுதுறது கரெக்டா எழுதுங்க, பொய்யா போடாதீங்க. ஏன்னா பியூசியோட வரலாறு உங்களுக்கு பாதிப்பு வந்துச்சுன்னா நாங்க தான் உங்களுக்கு வருவோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், உங்க ஆட்கள் யாரும் வரமாட்டாங்க. அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்க நியாயத்துக்கு நிற்கிற ஆட்கள். இன்றைய தேதியில இன்னைக்கு ஆங்கிலத்துல சொன்னோம்னா, மனோ சொன்ன மாதிரி அமித்ஷா இன்னைக்கு சொல்லியிருக்காரு, எல்லா ஐபிஎஸ் ப்ரொபஷனல்ஸ் நேஷனல் போலீஸ் அகாடமியில என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க எல்லாம் பிடிச்சி நேரம் பிடிச்சி உள்ள போட்டுருங்க, பயப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறோம், ஏன்னா இவங்களாம் அர்பன் நக்சல்ஸ். அதான் சந்திரன் ஆரம்பிக்கும் போது அர்பன் நக்சல்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கூப்பிட்டாரு. அது ஒரு சிரிப்பா இருந்தா இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப ஒரு பிட்டர் ஐரணி மாதிரி இருக்கு இன்னைக்கு. அந்த நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆகையால நண்பர்களே, இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய சவால் வெறும் போராட்டம் மட்டுமல்ல, போராட்ட உணர்ச்சியில வரக்கூடிய நம்மளுடைய புரிதலை மக்களுக்கு விழிப்புணர்ச்சியா எப்படி எடுத்துட்டு போக போறோம். ஆங்கிலத்துல சொன்னோம்னா, காலையில இருந்து நான் சில நண்பர்கள் கேட்டேன், ஆங்கிலத்துல ரீஇமேஜின் ஒரு வார்த்தை இருக்கு. இந்த ரீஇமேஜினுக்கு சரியான தமிழ் வார்த்தை எனக்கு வரமாட்டேங்குது. நான் அஞ்சாறு பேர்கிட்ட கேட்டேன் இன்னைக்கு, தமிழ் புலவர்கள் இங்க இருக்காங்க, எனக்கு கரெக்டான மீனிங் ஒண்ணு வரல, அதனால நான் ரீஇமேஜினே பண்றேன். இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள், நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உரிமைகளை புது வடிவ வழியில நாம் இமேஜின் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். என்ன என்ன உரிமைகள்? ஐந்து உரிமைகள். ஒன்று, நில உரிமைகள், சிப்காட் எஸ்டேட்னு சொல்லி மேல்மா இடத்துல எடுத்துட்டு போயிருக்காங்க. வளர்ச்சின்ற பேர்ல பரந்தூர்ல நிலத்தை எடுத்துட்டு இருக்காங்க, திருவண்ணாமலையில எடுத்துட்டு இருக்காங்க. சேலம் எட்டு எக்ஸ்பிரஸ் ஹைவே திருப்பி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் சார்ந்து இருக்கக்கூடிய உரிமை நில உரிமை, நிலம் வளம், இதை சார்ந்த உரிமைகள். இதை பத்தி ஒரு ரீஇமேஜினேஷன் வேணும். புதிய வடிவத்தை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துச்சு பக்கத்துல. இந்த பின்னணியில, சட்ட திருத்தங்களோட பின்னணியில, உச்ச நீதிமன்றத்துடைய இந்த வாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய தீர்ப்புகளோட பின்னணியில நம்ம எப்படி ரீஇமேஜின் பண்ண போறோம்? ரெண்டாவது ஒண்ணு லேண்ட் ரைட்ஸ், ரிசோர்ஸ் ரைட்ஸ், ரெண்டாவது லேபர் ரைட்ஸ். இன்னைக்கு பாருங்க, அல்பமா இருக்குங்க. ஒரு ட்ரேட் யூனியனை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய உரிமை இருக்கா இல்லையா? ட்ரேட் உரிமை ஸ்ட்ரைக் பண்ணலாமா என்ற உரிமை பத்தி அடுத்துதான். முதல் ட்ரேட் யூனியனை ரெஜிஸ்டர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நம்ம நாட்டுல எதை வேணா ரெஜிஸ்டர் பண்ணலாம். சொசைட்டில ரெஜிஸ்டர் பண்ணலாம், ட்ரேட் யூனியன் இதுல ட்ரஸ்டா ரெஜிஸ்டர் பண்ணலாம். ட்ரேட் யூனியனாக ரெஜிஸ்டர் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்ற விஷயத்தை ஒட்டி அறுபது நாள் அவங்க போராட்டம் நடத்தினாங்க. கடைசியில அந்த யூனியன்ஸ் வந்து சரி நாங்க பின்னாடி போயிட்டு நாங்க வந்து கன்சிலியேஷன்ல பாத்துக்கிறோம்னு ஒத்துக்கு போயிட்டாங்க. அவங்க ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னா, நம்மை போன்ற பல பொதுநல வழக்கிலிருந்து வரக்கூடிய ஆட்கள் நம்ம அவங்க பின்னாடி நிக்கல. இதுதான் கசப்பான உண்மை. சும்மா சும்மா தனியா நம்ம பேசணுமே ஒழிய வெளிப்படையாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரு கோயம்புத்தூர்ல, மதுரையில, திருச்சியில எல்லாத்தையும் போராட்டம் நடத்திருக்கணும். நடத்தி ரெக்கக்னிஷனுக்கு கொடுக்கல என்னையா பிரச்சனை? ட்ரேட் யூனியனுக்கு உரிமை, சண்டை போட உரிமை, போராட்ட உரிமை அடுத்தது வருது. முதல்ல அவங்களுக்கு பேர் வச்சு இருக்கணுமா கூடாதா? அவங்க என்ன சொல்றாங்க, சாம்சங் பேர்ல போட்டீங்கன்னா எங்களுக்கு பாதகம் உருவாகுதுன்றாங்க. சாம்சங் கம்பெனியில இருக்கக்கூடிய தொழில் தொழிலாளிகள் எந்த பேர்ல போடுவாங்க? அவங்க வேற ஏதாவது பேர்ல போட முடியும்? அந்த கம்பெனியில இருக்காங்க, அந்த கம்பெனியில ஊழியர்கள், அந்த கம்பெனியில இருக்கக்கூடிய ட்ரேட் யூனியன் தான் ரெஜிஸ்டர் பண்ண. இந்த மாதிரியான சாதாரண விஷயத்துக்கு இன்னைக்கு மீடியால ஸ்பேஸ் இல்ல, இதை பத்தி குரல் எழுப்புறதுக்கு இல்ல. அதனால இன்னைக்கு யூனியன் ரைட்ஸ், ஒர்க்கர்ஸ் ரைட்ஸ், ஒர்க்கர்ஸுக்கு அடித்தளமா இருக்கக்கூடிய உரிமைகள் கடந்த நூறு ஆண்டு காலமாக ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் போராடி பலி கொடுத்து அதுல இருந்து அடிக்க அடிபட்டு வெளியே வந்தக்கூடிய ஆட்களுடைய உரிமைகள் நம்ம நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்திலையும் லேபர் சட்டங்களையும் இருக்கு. இன்னைக்கு அந்த உரிமைகள் எங்க போயிடுச்சுன்னு தெரியாத ஒரு அளவுக்கு போயிடுச்சு. ஆகையால நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான சவால், இந்த உரிமைகளை பற்றி புதுசான ஒரு புதிய வடிவத்துல மக்களிடம் எடுத்து செல்ல செல்ல வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. So land rights, resource rights, labour rights, மூன்றாவதாக இருக்கக்கூடிய ரைட்ஸ் வந்து நம்மளுடைய civil liberties rights. Civil liberties வந்து இப்போ வந்து நீ போராடலாமா போராடக்கூடாதா? நிறைய காலேஜஸ்ல சொல்றாங்க போராடாதீங்க தப்பு, அரசாங்கத்தை எதிர்த்து போராடக்கூடாது. நிறைய ஃபேமிலிஸ்ல சொல்றாங்க, எங்க எங்களோட கூட இருக்கக்கூடிய ஜூனியர்ஸ், எங்களோட கூட இருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸுமே சொல்றாங்க, சார் நாங்கள் போய் இது மாதிரிலாம் போராடினா எங்க பெற்றோர்கள்லாம் சொல்றாங்க, ஃபேமிலிஸ்லாம் சொல்றாங்க இது தவறுங்க. நேஷனல் பத்தியே பேச்சு இல்லை, சாதாரணமான ஒரு நிலையில வந்திருக்கு. ஆகையால் இந்த பின்னணியில எப்படி மக்கள் இதை எடுத்து போக சொல்ல வேண்டியது, ஜனநாயகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகத்துடைய அடித்தளமே அரசாங்கத்துல அரசு அதிகாரிகளை இல்லை யார் ஆடுறாங்களோ அவங்கள எதிர் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை இல்லைன்னா அந்த ஜனநாயகத்தை அர்த்தமே இல்லை. நம்ம கான்ஸ்டிடியூஷன் எழுதப்படுகிற நாள காலகட்டத்திலேயே அவங்க எழுதியிருக்காங்க, dissent is a basis of democracy. டெமோக்ரஸியுடைய அடித்தளமே எதிர்கேள்வி கேட்பது தான். அது எதிர்கேள்வி கேட்பதே தப்புன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா மக்கள்கிட்ட எப்படி போய் அதை மாற்ற போறோம்? இது சும்மா சொல்லி பிரயோஜனம் இல்லை. பல வடிவத்தில் எடுத்துட்டு போகணும், யங்ஸ்டர்ஸ்க்கு எடுத்துட்டு போகணும், நம்ம காமிக் வடிவத்தில் கொண்டு வரணும், மீம்ஸ் வடிவத்தில் கொண்டு வரணும், சின்ன கார்ட்டூன்ஸா கொண்டு வரணும். பல புதிய வடிவத்துல மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு நீங்க கேள்வி கேட்கலைன்னா நீங்க தான் ஜனநாயகத்துக்கு துரோகி அப்படின்னு விழிப்புணர்வு கொண்டு வரணும். முடியாதெல்லாம் இல்லை நண்பர்களே, நானே பல இடங்களில் போயிருக்கோம், பண்ணி எடுத்துட்டு போகணும். இது நான்காவது. கடைசியா இருக்கக்கூடிய ரைட்ஸ் வந்து ஃப்ரீ ஸ்பீச் ரைட்ஸ், பேச்சுரிமை சார்ந்த சட்டங்கள். தமிழ்நாட்டுல இன்னைக்கு நீங்க ஃப்ரீயா பேச முடியாது. எந்த ஒரு தனி ஒரு நீங்க இன்டர்நெட் மீடியா இதில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஎம்கே டிஎம்கே ஆட்சியில் இருக்கிற மாதிரி கரப்ஷன் அதிமுக வந்து கத்துக்குட்டி மாதிரி ஆயிடுச்சு இப்போ. இன்னைக்கு இருக்கக்கூடிய, நான் நிறைய கேசஸ் நடத்திட்டு இருக்கேன். இன்னைக்கு டிஎம்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய ஊழல் அதிமுக மோசம்னு நினைச்சிட்டு இருந்தேன், நானே பேசியிருக்கேன் பல இடங்கள்ல. அவங்க கத்துக்குட்டி மாதிரி ஆகிட்டாங்க இவங்க முன்னாடி. அவங்க பண்ணாத இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா மீடியாவை சைலன்ஸ் பண்ணிட்டாங்க, வாங்கிட்டாங்க, மிரட்டிட்டாங்க, இல்ல கையில கையில படுத்துட்டாங்க. இந்த பின்னணியில நம்மை போன்ற PUCL PUCL போன்ற அமைப்புகள் ஜனநாயக வடிவத்துல கேள்வி கேட்கக்கூடிய பொறுப்பு நம்மளுடைய பொறுப்பு. ஒன்றரை வருஷத்துல எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. நம்ம இந்த கட்சி அந்த கட்சி சார்ந்து இல்ல. PUCL தயவு செய்து நிறைய புதுசா வந்திருக்கீங்க. நாம வந்து ரொம்ப ஃபியர்ஸ்லி இண்டிபெண்ட், எந்த கட்சியும் சார்ந்து இல்ல. அப்படி இருக்கக்கூடிய பின்னணியில நாங்க இவனை சப்போர்ட் பண்ண அவனை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ல வரல. இந்த பின்னணியில என்ன மாதிரியான கேள்விகள் எழுப்பணும், அதுதான் முன் முன்னாடி இருக்கக்கூடிய சவால். ஆகையால் நண்பர்களே, இந்த ஐந்து வகையான உரிமைகளை வந்து புதுப்பித்து ஒரு புது வடிவம் கொடுத்து ஒரு ரீஇமேஜின் பண்ண வேண்டிய ஒரு ஒரு இல்ல, இது ஃப்ரீ ஸ்பீச், ஃப்ரீ ஸ்பீச் வந்துடுச்சு.
Workers rights, land rights, resource rights, police labour rights, police and இந்த rights, free speech rights, free speech அஞ்சு வந்துருச்சு. சாரி, நான் ஒன்று ரெண்டுன்னு சொல்ல கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கலாம், தெரியும். ஆகையால் இந்த பின்னணியில சமீபத்துல உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்கள் கொடுத்திருக்கூடிய தீர்ப்போடைய பின்னணியில, ஏன்னா எல்லாமே ஒரு ஒரு லீகல் பொலிட்டிக்கல் கான்டெக்ட்ல பார்ப்பது ரொம்ப அவசியம். PUCL உடைய ஸ்ட்ரென்த்தே நம்ம வெறும் இன்னொன்னு ஞாபகம் பண்ண விரும்புறேன், தேசிய பொதுச் செயலாளர் முறையில PUCL வக்கீல்களோட அமைப்பு அல்ல. தயவு செய்து உங்க மண்டல வந்து PUCL வக்கீல் அமைப்புனா தூக்கி எறியுங்க அதை. PUCL வக்கீல்களோட அமைப்பு இல்ல. PUCL உடைய கொள்கையே வெறும் கேஸ் போடுறதுக்காக அல்ல. PUCL இருக்கக்கூடிய வக்கீல்கள் மற்றவர்களை போன்று அவர்களும் உறுப்பினர்கள் தான். நான் வக்கீல், நாற்பது வருஷம் வக்கீலா இருக்கேன். நானும் சொல்றேன், முதல் உரிமை பார்வை, அடுத்தது போராட்ட பார்வை, அடுத்து மூன்றாவது எப்படி நம்ம வந்து ஒரு கேம்பெயின் எடுத்துட்டு போறோம், கடைசியா தான் கோர்ட்டுக்கு போறது. நண்பர்களே என்னன்னா ரொம்ப சாடுறாங்க ஒவ்வொரு டைமும் பெருமாள் முருகன் கேஸ் வரும்போது நீங்க போட மாட்டேன்றீங்க போட மாட்டேன்றீங்கன்னு சொன்னாங்க. இல்ல, முழுமையா படிச்சுட்டு அதை பத்தி நம்ம பேசுவோம்னு சொல்லி பண்ணோம். அது யாருக்காவது வேணும்னா பின்னாடி இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு இங்க இருக்கும். அது புதுசா ஹிஸ்டாரிக்கல் கிரவுண்ட்ஸ் பிரேக் பண்ணோம். அந்த கேஸ்ல புதிய வடிவத்துல நம்ம அந்த எடுத்துட்டு போனதுனால தான் ஜெயிச்சோம். நம்ம ஜெயிச்சது PUCL ரிப்போர்ட் மூலமா பாலமுருகன் பேர்ல அதை போட்டக்கூடியதான். அதுக்கு ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருக்கும் நான் ஃபார்மலா thank பண்ணதே இல்லை. பாலமுருகன், குறிஞ்சி போன்ற மற்ற நண்பர்கள் நான் ஃபார்மலா thank பண்ணதே இல்லை. நான் இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி சொன்னேன், நன்றி. உங்களுடைய மவுத் பீஸா தான் நான் கோர்ட்ல இருந்தானே ஒழிய நீங்க பண்ண வேலை இல்லைன்னா அது பண்ணிருக்க முடியாது. ஏன்னா அந்த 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 அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. ஆகையால கடைசியா முடி முடிக்க வேண்டியது நண்பர்களே, ஆகையால இந்த பின்னணியில நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு, ஒன்றரை வருஷத்துக்குள்ள எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. இந்த எலெக்ஷன்ஸை புதிய விழிப்புணர்வை எப்படி கொண்டு வர போறோம், எந்த வகையான விழிப்புணர்வை கொண்டு வர போறோம்? கலாச்சாரம்னு நீங்க சொன்னீங்க. மனித உரிமை கலாச்சாரம் என்றால் என்ன, அதை எப்படி நம்ம எடுத்துட்டு போக போறோம்? இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால். நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா நீங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் இன்னும் ஒரு பத்து பேர் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு உங்க மனசுல உற்சாகம் இருந்தா தான் நீங்க கொண்டு வருவீங்க. எங்க மாதிரி எங்க ஜெனரேஷன் ஆட்கள் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்போம், விவாதம் நடத்திட்டே இருப்போம். ஆனா நீங்க தான் கொண்டு வந்தது கொஞ்சம் ஒரு ஒரு புதிய ஒரு ஒரு வித்தியாசமான பார்வையில் எடுத்துட்டு போகணும். எல்டர்ஸ் வந்து ஓல்டர் பீப்புள் ஜெனரேஷன் வந்து அவங்களோட ரிச் அனுபவத்தை கொண்டு வருவாங்க. எப்படி மனோ இன்னைக்கு இங்க கொண்டு வந்தாரோ, நாங்க எப்படி கொண்டு வந்தோமோ அது எங்களுடைய அனுபவத்தை கொண்டு வர போறோம். உற்சாகத்தையும் புது வடிவமும் எடுத்துட்டு போகக்கூடிய பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ். PUCL கோவை சென்ற ஆண்டு கரெக்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒர்க் ஷாப் நடத்தினோம். அந்த ஒர்க் ஷாப் மாதிரி பல இடங்கள்ல ஒர்க் ஷாப் நடத்தினோம். ஆக்ஷன் ப்ரோக்ராம்னு பாத்தீங்கன்னா நான்கு வகை இருக்கு. ஒண்ணு ஃபேக்ட் ஃபைண்டிங்லாம் விட்டுட்டு அது செய்யதான், அது செய்யணும் செய்யக்கூடாதுன்ற கருத்தே இல்லை. முதல்ல ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நடத்தணும்.
ரெண்டாவது ஒர்க் ஷாப்ஸ், ட்ரைனிங் ப்ரோக்ராம் தனி, ஒர்க் ஷாப்ஸ் தனி. ஒர்க் ஷாப்ல மனநிலை எப்படி மாத்துறது, விழிப்புணர்வு எப்படி கொண்டு வரணும், அதை நடத்தணும். மூன்றாவது லிட்ரேச்சர் கொண்டு வரணும். லிட்ரேச்சர் கொண்டு வந்து மக்களுக்கு இந்த மாதிரியான செய்திகளை பல வடிவத்தில் எப்படி எடுத்து போகணும்னு பண்ணணும். நாலாவது கேம்பெயின்ஸ் ஆரம்பிக்கணும். இங்க பல நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கு, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிரிமினல் லா, கான்ஸ்டிடியூஷனல் லா பத்தி பல வடிவத்தை நாங்க ஒரு கேம்பெயின் ப்ரோக்ராம்ல எடுத்து போனோம். அதே மாதிரியான கேம்பெயின்களை எடுத்து போனோம். அப்படி எடுத்து போனோமானால் தான் PUCL க்கு ஒரு புதிய வடிவம் வரும். அப்படி எடுத்து போனால்தான் we will have a chance to meet history. நண்பர்களே, இன்னைக்கு நடந்த எனக்கே ரொம்ப உற்சாகமாயிடுச்சு. வரலாற்றை உருவாக்குவோம். நன்றி.